அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். உங்களை கோடீஸ்வரனாக்கும் குபேர தீபம் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் ஏற்றினால் பல அற்புதமான மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். எந்த நேரம் எப்படி ஏற்றணும் இந்த ஆடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு தகவல், ஆஷாட நவராத்திரி வரப்போகின்றது. இருபத்தி ஆறு ஆறு முதல் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஆஷாட நவராத்திரி அன்னை வராகி தேவியை வணங்க அற்புதமான நவராத்திரி. ஒன்பது நாட்களும் அன்னை வராகி தேவியை எப்படி எளிமையாக வணங்க வேண்டும், பூஜை செய்யாமல் எந்த விரதமும் இல்லாமல் அன்னை வராகி தேவியின் அருளை எப்படி பெற வேண்டும் என்று சொல்லித்தர ஆஷாட நவராத்திரி குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி இருக்கின்றேன். இந்த ஆண்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு நாற்பது மணியிலிருந்து ஏழு பதினைந்து வரை குபேர தீபம் உங்கள் வீட்டில் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அது எந்த விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்குல நெய் ஊற்றுங்கள் அல்லது எங்களது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். திசை வடக்கு திசை, வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் சுடரை பார்த்து ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசின்னு நூத்தி எட்டு முறை தீபத்தின் சுடரொளியை பார்த்து நீங்கள் சொல்லிவிட்டால் நிச்சயம் சொல்லுகின்றேன், குபேர பகவானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கப்பெற்று உங்கள் குடும்பத்தை நோக்கி பணம் ஈர்க்கப்படும். ஏழு பதினைந்து வரை இந்த தீபம் கட்டாயம் எரிய வேண்டும். அதன் பிறகு தீபத்தை குளிர வைத்து எடுத்து வைத்து விடலாம். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் காண்பின் அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்கள். மனமிருந்தால் இன்று எங்கள் அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வைகாசி மாதம் முடிய போகுது, ஆனி மாசம் வரப்போகுது. ஆனி மாச இறை வழிபாட்டு குழுவுக்கு பதிவு இப்பொழுதே தொடங்கிவிட்டது. ஆனி மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்ய போகின்றோம். எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டணம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அந்த குழுவோட முழு விவரத்தையும் தந்திருக்கேன். விருப்பப்படுறவங்க குழுவில் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.